sabesh அண்ணன் வந்து எனக்கு 97லேருந்து என் கூடவே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கார். என்னோடய முதல் படத்துலேருந்து கடைசி படங்கள் வரைக்கும் எல்லா படத்தோட ரீ ரெக்கார்டிங்கும் அவர் இருப்பார், மாயக்கண்ணாடி தவிர. அவரோட ஈடுபாடு, அவர் சினிமா மேலே, அந்த இசை மேலே வச்சிருந்த பக்தி, இசை மேலே வச்சிருந்த ஒரு ஆர்வம், ஆட்டோகிராஃப்லாம் அந்த இன்டர்வல் சீனில் அவரோட வாய்ஸ் ஒன்று இருக்கும், வீறிட்டு கத்தி அழுகிறது மாதிரி. அந்த வாய்ஸ் அவர் தான் பின்னணியில் பாடியிருப்பார். அந்த வாய்ஸ் கேட்கும் போது எனக்கு பயமாக இருக்கும், இது என்ன இப்படி பாடுறாரு, இப்படி ஹை பிச்சில் ஒரு வாய்ஸ் போகுது, ஏதாவது ஆயிடுச்சுனா அப்படின்னு நினைப்பேன் நான். அவங்களோட அண்ணன் தம்பி 5 பேர் அவங்க, அதில் நான் ஒரு ஆள், 6வது ஆள். அப்படி தான் நான் இருந்தேன் அவங்களோட பழகுனது எல்லாத்துலேயுமே. இந்த இழப்பு வந்து அவங்களுக்கு எப்படி அவங்க குடும்பத்தில் ஒரு பெரிய இழப்பாக இருக்கோ அதே மாதிரி தான் எனக்கும் என்னோட சினிமாவுக்கான இழப்பாக நான் பார்க்குறேன். அவ்வளோ அற்புதமான மியூசிக் டைரக்டர்ஸ் 2 பேரும், sabesh அண்ணனும் முரளி அண்ணனும். அவங்க பின்னணி இசை பண்ணாங்கன்னா அதை நம்ம மறுத்தோ மாற்றியோ பேசவே முடியாது. அவ்வளோ தூரம் அவங்களுக்கான அங்கீகாரம் நம்ம ஊரில் கிடைக்கல. அதுதான் என்னோட வருத்தம். அவ்வளோ பெரிய திறமைசாலிங்க. ராஜா சார்ட்ட வாச்சிருக்காங்க, ரகுமான் சார்ட்ட வாச்சிருக்காங்க, தனியாக நிறைய படம் பண்ணியிருக்காங்க. என்னோட தவமாய் தவம் இருந்த பொக்கிஷம் எல்லா பாடலும் ஹிட்டு. ஆனால் அவங்களுக்கான அங்கீகாரத்தை இந்த சமூகம் அடுத்தடுத்து கொடுத்துச்சா, அடுத்தடுத்து பார்த்துச்சான்னா கிடைக்கல. ஏன்னா இங்கே வந்து பந்தாவுக்கும் பகட்டுக்கும் அந்த நுனி நாக்கில் ஆங்கிலம் பேசுறவங்களுக்குள்ள மரியாதை வந்து சாதாரணமாக இருக்க மக்கள்கிட்ட இருந்து வர்ற எழுதுகிற இந்த திறமைக்கு கிடைக்கிறது இல்லை. அதுதான் நான் இப்போ அவரோட முகத்தை பார்க்கும்போது யோசிச்சுட்டே இருந்தேன். எத்தனை வருஷம், ஒரு கிட்டத்தட்ட 35-40 வருஷத்துக்கு மேலே அவங்க சினிமாவில் ட்ராவல் பண்ணியிருப்பாங்க. பாருங்க கூட்டத்தை. ஆனால் அவரோட ஆன்மா சாந்தி அடையணும். அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் என்னுடைய ஆறுதல்கள். அவருடைய பேரை தவமாய் தவம் இருக்கிற ஒரே ஒரு ஊருக்குள்ள ஒரே ஒரு அப்பா அம்மா காலம் கலந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். அது அவரோட குரல்ல ஒவ்வொருத்தரையும் தன்னோட அப்பா அம்மாவை நினைத்து பார்க்க வச்ச ஒரு பாட்டு. ஸோ அவர் காலம் கடந்தாலும், எத்தனை காலம் இருந்தாலும், நாங்கள்லாம் இருந்தாலும் இல்லைனாலும் அவரோட குரல் பதிவாகிக்கிட்டே இருக்கும்.
தனிப்பட்ட முறையில இயக்குனர் சேரன் அவர்களுக்கு இசையமைப்பாளர் சபேஷோட மறைவு எவ்வளவு பெரிய இழப்பு?
எவ்வளவு
எவ்வளவு பெரிய இழப்பு? ஏன்னா அவங்களோட நிறைய படங்கள்.
அதுதான் நான் இப்போ சொன்னேன். என்னோட 97ல இருந்து நான் இப்போ வரைக்கும் உள்ள படங்கள்ல 75-80% படங்களுக்கு அவர் தான் ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருக்காரு. அப்போ எனக்கு இப்போ அடுத்து ஏதாவது ஒரு இக்கட்டு, ஏதாவது ஒரு பிரச்சனை, அண்ணன் ரீ ரெக்கார்டிங் பண்ணி கொடுங்கன்னு கேட்கறதுக்கு 2 பேர்ல ஒரு ஆள் இல்லை, முரளி சார் மட்டும் இருக்கார். எங்களை விட முரளி சாருக்கு தான் பெரிய இழப்பு. என்னன்னா அந்த sabesh murali அப்படின்ற பேர்ல இருக்கிற கம்பீரம் இப்போ முரளின்னு சுருங்கும் பொழுது அவருக்கு எவ்வளவு பெரிய வருத்தத்தை உருவாக்கும், எவ்வளவு பெரிய இழப்பை உருவாக்கும்.